அன்வர் ராஜாவை தொடர்ந்து திமுகவிற்கு நகர்ந்த அதிமுகவின் அடுத்த செங்கல்! jeyakumar பரபரப்பு பேட்டி! திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவின் சிறுபான்மையின நிர்வாகிகள் பலரும் கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். முக்கிய நிர்வாகி அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலகி தற்போது திமுகவில் இணைந்திருப்பது அதிமுகவிற்கு பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க அதிமுக தீவிர களப்பணியை தொடங்கியிருக்கிறது. திமுகவிற்கு எதிராக வாக்குகளை ஒருங்கிணைக்க அரசியல் கட்சிகளிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளது. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்ட அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்தது. ஆனால் இந்த கூட்டணியானது அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்பவில்லையாம். பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் சிறுபான்மையினரின் ஓட்டுகள் அதிமுகவிற்கு கிடைக்காது என தெரிவித்து வந்துள்ளனர். இருந்தபோதும் இந்த கூட்டணியானது தற்போது வரை நீடித்து வருகிறது. எனவே இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சிறுபான்மையினர் நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு முக்கிய அரசியல் பிரமுகராகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய நிர்வாகியாக இருந்தவர்தான் அன்வர் ராஜா. அவர் தற்போது அதிமுகவிலிருந்து விலகிவிட்டாராம். மேலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெளிப்படையாக தனது எதிர்ப்பை தெரிவித்து வந்திருக்கிறார். அன்வர் ராஜா தனது அரசியல் வாழ்க்கையை 1960களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தொடங்கியிருக்கிறார். பின்னர் எம்ஜி ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுக தொடங்கப்பட்ட போது அதில் இணைந்திருக்கிறார். 2001 2006 தமிழ்நாடு அரசில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சராக பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அதிமுகவின் அமைப்புச் செயலாளராக இருந்த அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகியவர் இன்று திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வந்தது. இதனையடுத்து அதிமுகவில் இருந்து அன்வர் ராஜா நீக்கப்பட்டாராம். இந்த நிலையில் இன்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்திருக்கிறார். இந்த தகவலானது அதிமுகவிற்கு பேரிடியாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதிமுகவிலிருந்து விலகிய அன்வர் ராஜா தற்போது திமுகவில் இணைந்திருப்பது அதிமுகவிற்கு பேரிழப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் அதிமுகவில் சிறுபான்மையினரின் முகமாக அறியப்பட்டவர் அவர். கட்சியில் முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை வலுப்படுத்தியவரும் கூட. இருப்பினும் அவரது வெளியேற்றத்திற்கு பிறகு அதிமுகவில் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் குறைந்துவிட்டதாக மூத்த தலைவர்கள் மத்தியில் கருத்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையிலோ edappadiயை கடுப்பேற்றும் வகையில் தற்போது திமுகவில் இணைந்த அன்வர் ராஜா அவர்களுக்கு முக்கிய அமைச்சர் பொறுப்பு ஸ்டாலின் வழங்க இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் அன்வர் ராஜா திடீரென அண்ணா அறிவாலயம் சென்று திமுகவில் இணைந்தது பரபரப்பாகிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் அதிமுகவின் அடுத்த முக்கிய புள்ளியான jeyakumarும் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக jeyakumar திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.